கிச்சன் ஆர்கனைசர் வந்து காம்போ ஆஃபரில் வாங்கியிருக்கேங்க. இந்த காம்போ ஆஃபர் வந்து Flipcartல மட்டும்தான் இருக்குது. மீஷோ அண்ட் அமேசான்லலாம் நான் செக் பண்ணிட்டேன். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. ஆனால் Flipcartல வந்து காம்போவாக வாங்குறப்போ நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்க்கு மூணு ரேக் வந்து நான் வாங்கினேன். இந்த மூணு ரேக் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து கார்னர் ரேக்கு, அதுக்கப்புறம் ஸ்பைஸ் ரேக் ஒன்று, அப்புறம் இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாம் வைப்போம் பார்த்திங்களா அந்த ரேக்கு. ஸோ மூணு ரேக்குமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த ப்ராடக்ட் வந்து ஸ்டீலுங்க. ஸோ இந்த கார்னர் ரேக் வந்து நம்ம இந்த வடை சட்டி, அதுக்கப்புறம் இந்த இரும்பு தவா அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். கார்னர் ரேக் வந்து நீங்கள் எதுக்கு வேணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து கண்டெய்னர்ஸ் வந்து ஓரத்தில் இந்த உப்பு, கல்லுப்புலாம் வைக்கிறதுக்கு ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி வந்து கண்டெய்னர் ரேக் வந்து என்கிட்ட இருக்குது. ஸோ மறுபடியும் இன்னொன்று வாங்கியிருக்கேன். ஸோ ரெண்டு வச்சுக்கிட்டா பக்கத்து.